அருமை சகோதர சகோதரிகளே, welcome to I life zone channel. இன்றைக்கி நம்ம உலகத்திலேயே மிகப்பெரிய மிக நீளமான கடற்கரை எதுனா ரெண்டாவதில் இருக்கிறது நம்ம சென்னை மெரினா கடற்கரை தான். இந்த சென்னை மெரினா கடற்கரைக்கு போனோம்னா எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி இருக்கலாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு மறக்காமல் உழைப்பாளர் சிலைன்னு ஒன்று இருக்கும். அந்த பேக் சைடு வந்தீங்கன்னா எங்கேயுமே இந்த அளவுக்கு விலை கம்மியான ஷாப்பிங் பண்ணவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஒரு இடம் அங்கே இருக்குது. நானும் நிறைய வாட்டி பீச்சுக்கு போயிருக்கிறேன். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஏன்னா இப்போ கார் பார்க்கிங்கோ இல்லை டூ வீலர் பார்க்கிங்கோ விடுறது கொஞ்சம் கஷ்டம்னால இந்த இடத்துக்கு நம்ம போக முடியாமே நிறைய வாட்டி போயிடுச்சுங்க. இந்த வாட்டி போகலான்ட்டு போய் பார்த்தேன். உண்மையிலே சனி ஞாயிறு தவிர மற்ற நேரத்தில் இந்த பீச் கடைகளுக்கு போய் பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே நடுத்தர மக்கள், மிகவும் பின்தங்கிய மக்கள்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு மிக எல்லாமே 50 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபாய்க்குன்னு எல்லா பொருளுமே விற்கிறாங்க. உண்மையிலேயே செருப்புலாம் பாட்டா ஷூ, பாட்டா செருப்புலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ விலை உயர்வாக இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தோம்னா 100 ரூபாய், 200 ரூபாய்க்கு அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. அதுவும் குழந்தைங்க முதல் பெரியவங்க வாங்க வேண்டிய வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் ஆடம்பரம் இல்லாமல் எல்லா பொருட்களும் இங்கே சீப்பாக விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அம்மாலாம் பலூன் சுடுறது, கரும்பு ஜூஸு, அப்புறமா வந்து பீஸா, பர்கரு, அது மாதிரி அப்புறம் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி போன்ற அனைத்து பொருட்களும் இங்கே மிக சீப்பாக விற்கிறாங்க. சென்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உலகத்திலேயே தமிழ் ரொம்ப ஸ்பீடாக பேசக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா சென்னை வாசிகள் தான். கன்னியாகுமரியில் கிடைக்கின்றன அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னோம்னா சென்னையில் கீதுன்னுவாங்க. அதே மாதிரி உட்காருங்கள் அப்படின்னு நம்ம கன்னியாகுமரிக்காரங்க சொன்னாங்கன்னா குந்துன்னுவாங்க. அது மாதிரி எல்லா விஷயத்துலையுமே சென்னை ஸ்பீடு ஸ்பீடு தான். இந்த மாதிரி குழந்தை தொழிலாளர்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே பாருங்கள், ஒரு குழந்தை பாவம் லைட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அந்த பாப்பா 200 ரூபா சொல்லிச்சு அந்த லைட்டு. நம்ம 100 ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுத்துட்றாங்க. அந்த அளவுக்கு இருந்தது. அப்புறம் இந்த பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா 20 ரூபா ஒரு கப்பன் சாசரில் நான் போய் கேட்டால் 600 700 ரூபா வெளியே சொன்னாங்க. இங்கே கப்பன் சாசர் விலையே ஆறு கப்பன் சாசரே 100 ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறாங்க. அவ்வளோ சீப்பாக இருந்தது, நல்லாவும் இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் அலுமினிய பொருட்கள், அப்புறமா வந்து அணிகலன்கள், பெண்களுக்கு தேவையான அணிகலன்கள், வளையல், கம்மல், அது மாதிரிலாம் விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சை குத்துறாங்க இங்கே. அது கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து குத்திக்கணும். இது நிறைய கடைகள் வந்து சனி ஞாயிறுனால கொஞ்சம் மூடி இருந்தாங்க அந்த கடைகள்லாம். சனி ஞாயிறு மட்டும் எல்லா கடையும் திறந்து வைப்பாங்க. மற்ற நாள்லாம் எல்லா கடைகளும் ஒரு சில கடைகள் மூடி வைப்பாங்க. அதனால் நீங்கள் மண்டே டு ஃப்ரைடே போனீங்கன்னா ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ணலாம். சாட்டர்டே சண்டேல கொஞ்சம் பிஸியாக இருக்கும். அப்புறம் ஒரு அழகான நாய்க்குட்டி இங்கே சுற்றிட்டு இருந்தது, பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. தூக்கிட்டு வரலாமா தான் பார்த்தேன், ஆனால் விட்டு வந்துட்டேன். அப்படியே போய் பார்த்தோம்னா பார்த்திங்கன்னா இந்த பானிபூரி இதெல்லாம் வந்து ரொம்ப விலை கம்மியாக இருந்தது. ஒரு அண்ணன் இந்த துப்பாக்கி சுடுறதுக்கு அவரே சொல்லியும் கொடுக்குறாரு. நல்லா நல்லா தான் இருந்தது. 100 ரூபாய்க்கு 10 ரவுண்டு அப்படின்னு சொன்னார்.
ஒர்த்தபுளான்னு கேட்டால் ஒர்த்தபுள் இல்லை தான். இருந்தாலும் டைம் பாஸிங்க்கு இது ஏதோ பண்ணலாம். தொடர்ந்து வியாபாரம் ஆகிறது கிடையாது அவருக்கு. இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாமே வந்துட்டதுனால எல்லாம் இந்த உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கான பொருட்கள் எல்லாமே ஆன்லைன் பிஸ்னஸ் ஆனதுனால கொஞ்சம் பொருட்கள்லாம் விலை கம்மியாக விற்றா கூட வாங்குகிற மக்கள் கொஞ்சம் வரமாட்டேங்கிறாங்க. இதை பாருங்கள், ஸ்கூல் பசங்கள்லாம் இங்கே வேலையும் செய்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தடுத்து நிறுத்தினா நல்லா தான் இருக்கும். ப்ளஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு வரலாம். ஏதோ மாலை நேரத்தில், அதுவும் சென்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட்லேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் நல்லா ஃப்ரீயாக சுற்றலாங்க. அதுக்கப்புறம் வெயில் அடிச்சதுன்னா உன்னப்படி என்னப்படி வெயில் இல்லை, அந்தளவுக்கு வெயில் அடிக்கும். அதனால் இந்த பீச்சுக்கெலாம் வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆகஸ்ட்லேருந்து மார்ச் மாதத்துக்குள்ளே வாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். வாட்சஸ்லாம் ரொம்ப சீப்பாக விற்றாங்க. 100 ரூபாய்க்கெலாம் கூட சூப்பர் சூப்பராக இருந்து ஒரு காலத்தில் வாட்செலாம் வாங்கினா அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ 100 ரூபாய்க்கே அவ்வளோ அருமையான வாட்சஸ் வந்துடுச்சு. ஆப்பிள் வாட்ச் 80,000 ரூபா வாங்குறதுக்கும் இங்கே 500 ரூபாய்க்கு அதே ஆப்பிள் வாட்சே விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், வளையல், அப்புறமா பெண்களுக்கு தேவையான எல்லா அணிகலன்களும் விலை கம்மியாக சூப்பராக விற்கிது. இங்கே இப்படியே பார்த்துட்டு வந்தோம்னா நீங்கள் வாங்கணும்னு அதே மாதிரி இந்த கடை தெருவை பொறுத்த வரைக்கும் வாங்கணும்னு யாரும் கம்பல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஃப்ரீயாக வேடிக்கை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காய பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி அப்படின்ட்டு விதவிதமான பஜ்ஜிகள் விற்கிறாங்க. இது 20 ரூபாய்க்கு 3 பஜ்ஜி தராங்க. அப்புறம் பட்டட்டோ ரோல்ஸ்னு இருந்தது, இது வந்து 50 ரூபா தான். ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் நிம்மதியாக ஒரு ஃப்ரீயாக மைண்ட் ரிலாக்ஸாக வரணும்னா நம்ம சென்னை மெரினா பீச்சுக்கு வந்திங்கன்னா அப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அப்படியே பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மீன்ங்க வந்து சூப்பர் சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே சுவையாக தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதே சமயத்தில் வந்து நிறைய கலர் பொடி தூவி வச்சுருக்கிறாங்க. அப்படியே கண்ணை மிளிர்ற அளவுக்கு கலர் கலரான கலர் பொடி இருக்குது. அதனால் அந்த கலரை வேண்டான்னு சொல்லலாம். அதே மாதிரி குதிரை சவாரியும் இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. சொல்கிறதுனா ஒரு 100 ரூபான்னு சொல்லுவாங்க, அப்புறம் திடீர்னு 200 ரூபா 300 ரூபான்னு கேட்பாங்க. அதனால் நீங்கள் குதிரையில் ஏறும்போதே ஃபஸ்ட்டே வந்து விலையை கேட்டுட்டு ஏறுங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்கள வச்சுருந்தா அதுக்கேற்ற மாதிரி சில நேரத்தில் ஏமாற்றமும் செய்வாங்க. அதனால் கேட்டுட்டு செய்யுங்க. கேட்டுட்டு செஞ்சால் தப்பே கிடையாது. அதனால் இந்த தம்பிக்கிட்ட எவ்வளோன்னு கேட்டோம்னா 100 ரூபாய்க்கும் கூப்பிட்டு போகிறாரு, 200 ரூபாய்க்கும் கூப்பிட்டு போகிறாரு. ஜஸ்ட் நிற்க வச்சு ஃபோட்டோஸ் வேணால் எடுத்துக்கலாம், நம்ம ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. அப்புறம் இந்த மெரினா பீச்சில் பார்த்திங்கன்னா இந்த உழைப்பாளர் சிலை பின்னாடி தான் மீன் கடைங்க இருக்கும். எல்லா வகையான மீனும் கிடைக்கும். அதனால் நீங்கள் வாங்கி ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு போகலாம். இப்போல்லாம் வந்து முன்ன மாதிரி திருடர்கள்லாம் அதிகமாக இருப்பாங்க பீச்சில். இப்போல்லாம் அந்தளவுக்கு இல்லை. காவலர்கள் வந்து மாறுவேடத்தில் வந்து சுற்றி நிறைய பேரை வந்து கொஞ்சம் அடக்கி வச்சுருக்கிறாங்க. அதனால் பீச் இப்போ முன்ன மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் எல்லாம் நல்லா பாதுகாப்போடு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து குழந்தைங்களெல்லாம் வந்து இந்த கடற்கரையில் குளிக்க வைக்காதீங்க. கொஞ்சம் டேஞ்சரஸான விஷயந்தான் அது. அதுவும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இது இங்கேருந்து பார்த்தாலே நம்ம இது தெரிஞ்சிடும், ஆர்பார் தெரியும். அதனால் ஆர்பாருடைய இடம் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கும். என்ன தான் பீச்சுக்கு வந்தாலும் அந்த ஒரு 12 ரூபாய்க்கு கொடுத்து ஒரு டீ, சுக்கு காப்பியோ டீயோ வாங்கி குடித்தோம்னா அதில் இருக்கிற சுகம் இருக்குது பார்த்திங்களா, ஆஹா அற்புதமாக இருக்கும் ஒரு டீ வாங்கி சாப்பிட்டாலே. பீச்சில் வந்து ஒரு டீயும் அந்த சுண்டல் விற்பாங்க. முன்னெல்லாம் வந்து குழந்தைங்கள்லாம் சுண்டல் விற்பாங்க. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் தடுத்து வச்சுருக்கிறாங்க அரசாங்கத்தை. அந்த விஷயத்தில் உண்மையிலேயே பாராட்டலாம். அது வரும் வெளியூர்லேருந்து, உலகத்தில் வெளியூர்லேருந்து எல்லா மக்களும் சென்னைக்கு வந்தாங்கன்னா மிக முக்கியமாக பார்க்குற போகிற இடம் இந்த மெரினா பீச்சு. அதுவும் நம்ம எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதிலாம் முடிச்சுட்டு கடைசியாக போகும்போது இந்த மீன்க கலர் கலரான மீன்க இருக்கும். வாங்கி சாப்பிட்டோம்னா சும்மா கும்முன்னு இருக்கும். ஆனால் கலர் பொடியை மட்டும் கொஞ்சம் தூவுறதை கம்மி பண்ண சொல்லிவிட்டு நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இதையும் விலையை பேசி சாப்பிடுங்க. எல்லாம் ஃப்ரெஷ் மீனாக தான் இருக்கும். கேட்கணும், ஏன்னா குழந்தைங்களுக்கு தரணுன்னா ஃப்ரெஷ் மீன் போட்டு தராங்க, மனசாட்சியோடு தான் வியாபாரம் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் சொல்லிவிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. நல்லா சூப்பர் சூப்பராக மீன் இருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா தயவுசெய்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனது அருமை மக்களே, உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்கு சமமானது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RR. வாழ்க வளமுடன் எனது அன்பு நண்பர்களே.